இந்த வீடியோவில பைபிளில் சொல்லப்படாத அன்னை மேரியின் தொடர் இரண்டை பார்க்க இருக்கிறோம். முதல் தொடரை பார்க்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதல் தொடரில் அன்னை mary ஆணின் துணையில்லாமல் இறைவனின் அருளால் கர்ப்பமடைந்தார். அன்னை maryam Quran இல் மூசா, பைபிளில் மோசே என்ற இறை தூதருக்கு வழங்கப்பட்ட thawrath என்கிற Thorah எனும் வேதமே அன்றைய அம்மக்களுக்கு வேதமாக இருந்தது. அவ்வேதத்தில் விபச்சாரத்திற்கு மிக பெரிய தண்டனை உண்டு. இந்நிலையில் அன்னை maryam அவர்கள், நான் ஆண் துணையில்லாமல் கருவுற்றேன் என்றால் யார் நம்புவார்கள்? சமுதாயத்தில் மோசேவின் சகோதரர் ஹாரூன் வம்சத்தில் இப்படி ஒரு ஒழுக்கக்கேடா என்பார்கள். தனது பொறுப்பாளர் ஜக்கரியா நபி அவர்களிடமும் அவரது துணைவியாரிடமும் தான் கர்ப்பமுற்று இருப்பதையும் நடந்த சம்பவங்களையும் கூறினார்கள். இறை தூதராக இருக்கும் ஜக்கரியா நபிக்கும் அவரது மனைவிக்கும் இதில் மாற்று கருத்து இல்லை. காரணம், அவர்கள் இறை தூதர் குடும்பம். நிலைமையை உணர்ந்து கொண்டார்கள். அன்னை maryam அவர்கள் ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். மனிதர்களிடமிருந்து தன்னை மறைத்துக் கொள்ள முடிவு செய்கிறார்கள். அதன் அடிப்படையில் பாலஸ்தீனத்தை விட்டு சிறிது தொலைவில் இருக்கும் மஸ்ஜிதுல் அக்ஸா என்ற பள்ளிவாசலிலிருந்து சிறு தொலைவில் இருக்கும் பெத்லகேம் என்ற இடத்தில் போய் தங்குகிறார்கள். கருவை சுமக்கிறார்கள். சாதாரண கருவை சுமந்த ஒரு பெண்மணி என்னென்ன அவஸ்தைகள் படுவார்களோ அத்தனை வேதனைகளையும் அவர்கள் அனுபவித்தார்கள். அதோடு தனிமை பிரசவ வேதனை பொறுமையோடு சகித்துக் கொண்டார்கள். ஒரு கட்டத்தில் பிரசவ நேரம் நெருங்கியது. தாங்கிக் கொள்ள முடியாத வலி அவர்களுக்கு ஏற்பட்டது. அந்த வேதனை காய்ந்து போன ஒரு பேரித்த மரத்தின் அடிப்பாகத்தில் அவர்களை கொண்டு சேர்த்தது. அன்னை maryam அவர்களிடம் Allah ஒரு வானவரை அனுப்பி, மரியமே, உனது கால்களுக்கு கீழ் நாம் ஒரு நீரோடையை ஏற்படுத்தியிருக்கிறோம். மேலும் காய்ந்து போன இந்த பேரித்தம் மரத்தை உலுக்குங்கள், அது பழங்களைத் தரும், நீரை அருந்தி பழங்களை உண்ணுங்கள் என்று கூறுகிறார். இறுதியில் குழந்தையை பெற்றெடுத்தார்கள். அவர்தான் மரியமின் மகன் ஈஷா என்ற இயேசு. அப்போது Allah கூறினான், மரியமே, நீ இந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு உன் சமூகத்தாரிடம் செல்லுங்கள். எந்த மனிதரேனும் உங்களிடம் பேச வந்தால், நான் Allah வுக்காக நோன்பு நோற்கிறேன், ஆதலால் பேசமாட்டேன் என்று சைகையால் கூறவும், ஏதேனும் கேட்பதாக இருந்தால் குழந்தையிடம் கேட்கவும் என்று Allah கூறினான். ஈசா என்ற இயேசுவை இந்த சமுதாயத்திற்கு இறை தூதராக அனுப்பியிருக்கிறோம். அவருக்கு thawrath தையும் இன்னும் injeel என்னும் வேதத்தையும் ஞானத்தையும் வழங்கியிருக்கிறோம் என்று கூறினான் இறைவன். அன்னை maryam அவர்கள் தன் குழந்தையோடு தன் சமுதாயத்தை நோக்கி புறப்பட்டார். அன்னை maryam தன் கை குழந்தையோடு பாலஸ்தீன பள்ளிவாசலான மஸ்ஜிதுல் அக்ஸா நோக்கி பயணப்பட்டார். கன்னி பெண்ணான திருமணமாகாத ஒரு பெண் கை குழந்தையோடு திரும்பி வரும்போது அந்த சமூகம் எப்படி வரவேற்கும்?
கொந்தளித்து விட்டது அவரது சமூகம். இம்ரானின் மகளே, என்ன ஒழுக்கக் கேட்டை நீ செய்துவிட்டாய்? நீ இவ்வாறான பெண்ணாக இருக்கவில்லையே. உனது தாய் ஹன்னாவும் ஒழுக்கமான பெண்ணாக இருந்தார். பிறகு நீ எப்படி வழிமாறி போனாய் என்றெல்லாம் கூறி பெரும் பிரச்சனையை கிளப்பினார்கள் அவரின் சமுதாயத்தினர். அதற்கு maryam தனது குழந்தையிடம் கேட்குமாறு சைகை செய்தார்கள். உடனே அவர்கள் குழந்தையிடம் கேட்கவா, தொட்டில் குழந்தை எப்படி பேசும் என்று கேட்டார்கள். ஆனால் தொட்டிலில் இருந்த குழந்தை ஈசா என்ற இயேசு பேசினார். என் தாய் பரிசுத்தமானவர், நான் Allah வின் தூதர், எனக்கு thawrath தும் injeel உம் வேதமாக வழங்கப்பட்டிருக்கிறது. என் தாயாரை நான் கண்ணியப்படுத்த வேண்டும் என கட்டளை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நான் வாழும் காலத்திலும் நான் இறக்கும் காலத்திலும் என் மீது சாந்தி நிலவுவதாக என்று இறைவன் கூறுகிறான் என்று தொட்டிலில் இருந்த குழந்தை இயேசு பேசினார். வாயடைத்து போனார்கள் ஊர் மக்கள். அதன் பின் எந்த தொல்லையும் அவர்கள் அன்னை மரியமுக்கு கொடுக்கவில்லை. அந்த காலத்தில் விபச்சார குற்றத்திற்காக கல்லெறிந்து கொலை செய்யும் தண்டனை வழங்கப்பட்டிருந்த காலம். இந்த சம்பவத்திற்கு பிறகு maryam அவர்களை எந்த துன்புறுத்தலும் செய்யவில்லை. அவர்கள் இயற்கையாக தான் மரணமடைந்தார்கள். அந்த சமுதாய மக்களிடம் அனாச்சாரங்களும் ஒழுக்கக்கேடுகளும் தலைவிரித்து ஆட ஆரம்பித்தது. ஈசா என்கிற இயேசு இறைத்தூதராக வளர்ந்து தனது சமுதாயத்திடம் பிரச்சாரத்தை ஆரம்பித்தார். அவரின் ஓரிரை கொள்கையை ஏற்று சில சீடர்கள் மட்டும் அவரை ஏற்றுக்கொண்டு உதவினார்கள். அந்த அரசாங்கம் அவரை கொலை செய்து விடவே நாடினார்கள். அவரை கொலை செய்ய தேடினார்கள். பின்பு இயேசுவுக்கு பதில் இன்னொரு மனிதரை சிலுவையில் அறைந்துவிட்டு, நாங்கள் அவரை கொன்றுவிட்டோம், சிலுவையில் அறைந்துவிட்டோம் என்று பகிரங்கமாக அறிவித்தார்கள். சிலுவையில் இயேசு அறையப்பட்டதை Quran முற்றிலும் மறுக்கிறது. ஈசா என்ற இயேசுவை யூதர்கள் கொல்வதற்கு தேடியபோது Allah இயேசுவை தன்னளவில் உயர்த்தி கொண்டதாகவும் மீண்டும் உலகம் அழியும் காலத்தில் இயேசு மீண்டும் உலகத்திற்கு வருவார் என Islam சொல்லுகிறது.